நான் காய் வெட்டிக்கிறேன்.
நான் காய்
நான் வெட்டிக்கிறேன் கவி.
இல்லை, நானும் இருந்துட்டு.
தண்ணியில் உழம்பாத, சளி பிடிக்கும்.
அம்மா இன்னைக்கு
ம் நான் உனக்கு சொல்கிறேன் சளி பிடிக்கும்னு. என்ன திருப்பி திருப்பி பேசுகிற? திருப்பி திருப்பி பேசுகிற? அப்படி கத்தி கத்தி கையில் குத்தி நான் பத்திரமா வச்சுக்கிறேன். ஏன் திருப்பி திருப்பி பேசுகிற? வைமா, நான் பார்த்துக்கிறேன். நீ எல்லா வேலையும் பார்த்துக்கிருவியா? எப்படி பாப்பா? எப்படி பாப்பா? ம் நான் விரதத்துக்கு சமைக்கிறேன் கவிசு, நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, சமைச்சிட்டு வர்றேன். போ போ, நீ போ,
அம்மா போம்மா, நானும்
நான் எங்கே போக? நீ சோறாக்குறியா?
ம்
பாரு, எல்லா காயும் எடுத்து வச்சுக்கிட்டு பண்ணுறத. என்னையா பண்ணுற? எங்கேயா கிழங்கு?
நானும்
நிறைய தண்ணியில் போடு. உனக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ண தெரியுமா? தள்ளு. உனக்கு உருளைக்கிழங்குலாம் கட் பண்ண தெரியுமா கவி? ம் போய் பலூன் ஊதி கொடுத்தல, எங்க உடஞ்சிச்சா?
இல்லை ம்
போய் அதை எடுத்து விளாடு. ஓடு
இல்லை விட்டுட்டு
போயா, நான் வேலை பார்த்துக்கிறேன்.
நானும் அம்மா
என்ன சொல்கிற நீ?
அம்மா பக்கம்
ம் நீ வெங்காயம் உரிச்சு கொடுத்தேல்ல, அதுவே போதும். மற்ற வேலை நான் வெங்காயம் உரிச்சு கொடுத்த. ம் இன்னைக்கு என்ன குழம்பு தெரியுமா? என்ன சாம்பாரா? சாம்பார் உனக்கு யார் சொன்னா?
அப்பா.
அப்பா சொல்லிட்டு போனாங்களோ? நான் சாம்பார் வைக்கலையே.
சாமாடி என்ன பண்ண?
நல்லா இருக்குமா சாம்பார்? ஆ பரவாயில்லையே. கவிஸ் நல்லா விரதம் முடிக்கிறான். ஒரு மாதம் ஆயிடுச்சு. வழங்கு. ம் கத்தி வச்சிருக்கா, கவனம்.
கத்தி வச்சிருக்கா, கவனம்.
கபட்.
என்னையா பண்ணிட்டு இருந்த? இப்படியா செஞ்ச? அப்படி செய்யக்கூடாது. அம்மாடி பயமா இருக்கு.
அண்ணா அண்ணி
தண்ணி வேணுமா? ஏன் காய் வெட்டவா? நான் தான் வெட்டிட்டேனே.
நானும்
ம் கத்திமா கை காலை கீறிடும். குடு சாமி. ஆ சேர் நகலுது பாரு, சேர் நகலுது கவி, கீழே விழுந்துடாத. இருக்கி நீ பாட்டு.
அம்மா நீ
ம் தண்ணியா எதுக்கு உனக்கு தண்ணி தான். விழுந்துடாத, சேர் பின்னாடி இழுக்குது பாரு. என்னையா பண்ற? நல்லாயா போயா, போய் டிவி போட்டு சோட்டா பீம் பாரு. கொடு கொடு, அம்மா சமைச்சிட்டு உன்னை கூப்பிட்றேன். ஆ நல்ல பிள்ளை. அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடு, ஒரு முத்தம் கொடு. ம் கையை பாரு. ம் கையை காட்டு, ஈரமாக இருக்கு. உன் கையை காட்டு, ஈரத்தை துடைக்க கண்ணில் வச்சிடாம. உன் கையை காட்டு கவி. நான் சொன்னா நீ கேட்க மாட்டியா? இந்தா கையை மட்டும் தொடச்சிக்கோ. இந்தா. ஆ ஏய் நல்லா இருக்கு பனியன். யார் வாங்கிட்டு வந்தா? போய் சொல்லாதே. மாமா வாங்கி தந்ததா? ஆ ஆச்சி வாங்கி தந்ததா? ஆ பாய் சொல்லு. பாய். சரி அம்மாவுக்கு முத்தம் கொடுத்துரு. ம்.